ஜாதகப்படி உங்களுக்கு அமையக்கூடிய படிப்பு இப்படி தாங்க அமையும். அதாவது நான்காம் வீட்டை கல்விஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் இந்த மாதிரி வந்து கணிக்கப்படும். இந்த நான்காம் வீட்டை கல்விஸ்தானம்னு சொல்கிற மாதிரி ஐந்தாம் வீட்டை அறிவு ஸ்தானம்னு, இரண்டாம் வீட்டை வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த இடங்கள் கெட்டு இருந்தாலும், இந்த இடத்துல பாவிகள் அமைய பெற்று காணப்பட்டாலும், புதன் கெட்டு இருந்தாலும் உயர்கல்வி அமையறதில்லை. வாக்குஸ்தானாதிபதி உச்சம் பெற்று ஜாதகங்கள் உயர்கல்வியும் பட்டக்கல்வியும் பெறுகிறாங்க. அதே மாதிரி நாலு போன்ற இடங்களில் சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் அமைய பெற்றால் உயர்கல்வி அமைய தடை உண்டாகுது. அதே போல் வாக்குஸ்தானத்தில் புதன் பலம் பெற்ற ஜாதகங்கள் பட்டப்படிப்பு மட்டும் இல்லைங்க, மேற்படிப்பு ஆராய்ச்சி செய்து டாக்டர் பட்டம் பெறும் நிலையாகவும் உண்டாகுதுங்க. ரெண்டில் பு புதன் வந்து பலம் பெற்று இருந்தோம் புதனோட ராகு சேர்க்கை ஏற்படும் போது பட்டப்படிப்பு உண்டாக தடை ஏற்படுது. ரெண்டு நாலு ஐந்து போன்ற இடங்களில் குரு, சுக்கிரன், புதன் போன்ற சுப கிரகங்கள் அமைய பெற்ற சுடர் ப சுபர் பா அதாவது சுபர் பார்வை வந்து பெற்றால் உயர்கல்வி, பட்டக்கல்வி, மேற்பட்ட கல்வி இந்த மாதிரி நற்பலன்கள்லாம் அமையப்பெறுது. கல்விக்குரிய காரகன் வந்து நின்ற ஸ்தானாதி புதனுக்கு கேந்திரம் நாலு ஏழு பத்து பெற்றாலும் உயர்கல்வி அமையப்பெறுதுங்க. இதுவே வந்து நீங்கள் என்ஜினியர் ஆகணும், ஒருவரோட ஜென்ம ஜாத லக்னத்தில் வந்து நாலாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி, செவ்வாயோட ஆட்சி வந்து உச்சம் பெற்ற ஜாதகங்களுக்கு பொறியியல் கல்வி அதாவது அமையப்பெறும். செவ்வாய் புதன் சேர்க்கை பெற்று குரு பார்வை உண்டானாலும் பொறியியல் யோகம் உண்டாகும். செவ்வாய் புதன் பரிவர்த்தனை அமைந்தாலும் சூரியன் காரத்தில் செவ்வாய் அமைய பெற்று ஒன்பதாம் இடம் நன்றாக அமையப்பெற்ற ஜாதகர்கள் வெளிநாடு சென்று மருத்துவ கல்வி வந்து பயில்வாங்க. அதே வந்து ஐஏஎஸ் பட்டம் பெறும் மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒருவருடைய ஜென்ம லக்னத்திற்கு ரெண்டு பத்தில் செவ்வாய் சனி போன்றவர்கள் ஆட்சி பெற்ற ஜாதகங்கள். அதே வந்து ஐஏஎஸ் பட்டம் பெறுகிறவர்கள் ஐஏஎஸ் படிப்புக்கு செவ்வாய் முக்கிய அங்கம் வகிக்குது. ஒம்போதில் சந்திரன் அமைய பெற்று குரு பார்வை பெற்றாலும் ஐஏஎஸ் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் எடுத்து முதன்மையாக திகழ்கிறாங்க. அதே மாதிரி ஆடிட்டர் படிப்பு படிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா புதன் பலம் பெற வேணும். சூரியன் புதன் கன்னியில் அமைய பெற்றாலும் சூரியன் புதன் ஜென்ம லக்கணத்திற்கு இரண்டில் காணப்பட்டாலும் இரண்டில் உள்ள சூரியன் புதனை குரு பார்வை செய்தாலும் பிகாம், எம்காம், சிஏ போன்ற கல்வி அமைய பெறுதுங்க. புதன் ஆட்சி உச்சம் பெற்று குரு பார்வை பெற்றால் கணக்கில் அவர் புலி என்றே சொல்லலாம். அதே வந்து நீங்கள் தத்துவ மேதையாக ஆகணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் வாக்குஸ்தானாதிபதியும் புதனும் வலிமையுடைய அமைய பெற்று லக்ன கேந்திரத்தில் இருந்தால் தத்துவ மேதைக்குரிய கல்வியை பெறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.